நாங்கள் வந்து வலிக்கிட்டுட்டோம் பார்த்தீங்களோ?
அதில் சைக்கிளுக்கு நீல காய்ச்சி போட்டு கொண்டு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கா?
அப்ப சேர்த்து விடுங்க.
இனிப்பு புளிப்பெல்லாம் எனக்குண்டா தெரியல.
ஆ என்ன பிடிச்சிட்டேன் அப்படியோ?
அனைவருக்கும் வணக்கம். நான் நானும்
நான் வசந்த்.
நீங்கள் நீங்கள் குட்டி சொன்னாக்கா.
நான் கம்சியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறவன்னு பார்த்தீங்கன்னா
இன்றைக்கு வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வந்த கெஸ்டோட வந்து ஒரு மதிய நேர சாப்பாடு.
சாப்பாடு.
என்ன
அதுவும் எங்களோட மோனிகாவுக்கு பிடிச்ச ரச்சி கறியோட
பாருங்க, எங்களோட வீட்டுக்கு வந்த கெஸ்ட் ஆகலாம் ரெண்டு பாருங்க,
ரெண்டு டோரா புஜியா.
டோரா புஜியல். ஸோ ஆக்களுக்கு வந்து இன்றைக்கு நான் லீவு தானே, ஞாயிற்றுக்கிழமை தானே.
அப்போ ஓ
அப்போ எல்லாருக்கும் லீவு. அப்போ எல்லாரும் ஏஞ்சலை தேடி வந்தவே ஏஞ்சலோட விளையாடுறதுக்கு.
ஏஞ்சல் இல்லை,
அப்போ ஏஞ்சம்மா அங்கே நினைப்பீங்க, ஏஞ்சம்மா வந்து டான்ஸ் கிளாஸுக்கு போயிட்டா. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குக்கிங் வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் இன்றைக்கு மாட்டிறைச்சி கறி எல்லாம் வேண்டி நல்ல ஒரு டெவலம் போடுவோம்னு நினைச்சது. அப்போ இவையெல்லாம் வந்தபடியாக அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து நார்மலாகவே ஓ கரண்ட் இல்லை, மெயினாக வந்து கரண்ட் இல்லை.
மற்ற கரண்டும் இல்லை, கரண்ட் இல்லை.
அப்போ இவையெல்லாம் வந்தபடியாக நோவலாக கறியை காய்ச்சி சாப்பிடுவோம்னு போட்டு இருக்கிறோம். மற்றது வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் என்ன, அதுவும் வந்து சாரி கட்டி நான் வேட்டி கட்டி
ஓ ஆ
அப்படி தானே பாரம்பரியமான இது. அதாவது வந்து அந்த தமிழ்நாட்டில் பழக்க வழக்கம் தான் நான் என்ன
ம் பாரம்பரியமெண்டா வேட்டி அப்புறம் சாரி தான்.
சாரி. ஓ அப்போ வேட்டி சாரி எல்லாம் கட்டி கொண்டு போகிறோம்.
ம்
அப்போ இன்றைக்கு வந்து ஒரு குதூகலமாக தான் இருக்க போதே நான் மோனிகா என்ன சாப்பிடுங்க
ம்
நான் சாப்பிடுவேன்.
சொன்னா குள்ளா சாப்பிட்டேன் மோனிகா. என்ன இதான் பாரது இந்த கோ பத்திக்கொள்
மோனிகா சாப்பிடு புள்ள. எங்களை ஏஞ்சம்மா நல்லா உழைப்பி சாப்பிடும் தெரியுமா?
சாப்பிடு. ஓ இப்போ ரச்சியை மட்டும்தான் சாப்பிட்றாரு.
ஏஞ்சதெல்லாம் சோத்திரோட சாப்பிடுறா. அஜி இந்த காலத்துல சாப்பிட போறா பண்டைக்கு டோரா புஜி கம்சி எப்படி கறி இல்லாக்கா
ரச்சியா என்ன கேட்க மாட்டேங்க, உண்மையை சொல்லி தரேன்.
சொல்லு. கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு காணா என்ன? ஜீவா வந்திருக்கிறார், ஆனால் வீடியோவுக்கு வர இல்லையா? தான் பக்கம் வர்றான்.
நான் வீடியோ எடுக்கிறேன் இல்லை.
ம்
அந்த கொழுப்படுத்து சப்பையுமே ஒரு சுவை ஒன்றை வேறு என்ன.
நல்லா இருக்குல்ல?
ம்
ஏன் கறி மிளகாயில் ஏதாவது வச்சுக்கோங்க.
அது கறிமிளகாய், நான் வெங்காய தோல் ஆக்க நினைச்சேன்.
வெங்காயத்தோளாலும் கலக்கி போட்டு காய்ச்சல் கம்சி செஞ்சு பராபஜி
சொன்னாக்கா என்னங்க
ஒரு தக்காளி பழம் சாப்பிட மாட்டோம்.
சொரணா.
இந்த என் பொழுது பிடிக்காமையே போகுது இன்றைக்கு.
ம் கரண்ட் இல்லாதாலும் வீட்டு சரியான முக்கியம் இருக்குண்ணே. ரெண்டே கண்டு ஒரு தாள் அமுக்கமும் மாதிரி இருக்குல்ல.
ம் மோனிகா தம்பி ஒரு காட்டிட்டு வரணும். தம்பி நித்திர கொள்ளாராம என்டா கரண்ட் இல்லை, ஃபேன் இல்லை. நிறுத்தி ஆடிட்டு வானேன்னு ஒரு காட்டி விடுவோம்ல, அந்த படுத்துட்டானா. இந்த சார்வை காட்டை தான் இந்த ரச்சி வாங்கினாங்களே, யாரோ பங்கு போட்டுருன்னு சொல்லி.
ஓ
அப்போ சார்வை கண்டைக்கு இந்த பூனைக்குட்டியை கொல்லாங்களே மாட்டேன்.
ஆட்ட போனேன் வந்து நிற்கிதுப்பா.
ஓ வீட்டை பூனைக்குட்டி வளர்க்க எனக்கு பிடிக்காது.
எனக்கு தான் வளர்க்க பிடிக்காது ஒரு சில பேர், ஆனால் வளர்க்குறது தான் எனக்கு.
அதான் செய்ய
ம்
எப்படி ம்
ம்
அது நல்லா இருக்கு. இந்த பசியோட சாப்பிட்றது டேஸ்டாக இருக்கு.
ம்
கம்சிக்கு பருப்பு தான் விருப்பம், கத்திரிக்காய் வெள்ளை கறி வைக்க வேண்டாம். ஆனால் கம்சி
வசதி விருப்பம் இல்லையே கத்திரிக்காய் வெள்ளை கறி.
அது நல்லா இருக்கு.
அப்போ காணையில்
காய்ச்சல் எனக்கு பார்த்தா தமிழில் சொன்னது.
அதே கம்சிக்காக காய்ச்சல் என்ன கம்சி லோலா பூச்சி தக்காளி பழம் பழுக்கு தின்னது. சோத்தோட குழைச்சி சாப்பிடணும். சத்தம் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டு பின்னேரம் வந்து சா சாரி என்ன கொடுத்து விட்றதுக்காக அக்கா வருது.
ம்
அக்காவுக்கு முழுக்க தெரியாது, சும்மா கொடுத்து விட்றேன்னு சொல்லி இருக்கு. பார்ப்போம், பரவாயில்ல. வேட்டியார் கொடுக்குறா சொல்கிறீங்க
வேட்டிக்கு நான் ஆன்லைனில் ஒரு ஆளை பிடிக்கிறேன்.
சரியா?
ம்
பரவாயில்ல.
நான் நிற்கிறேன்.
தலைவலா கட்டி விட்றப்போ
ஆனால் ஆம்பளைக்கு என்ன ஒரு சுகம்
வேட்டி ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி இருக்கல கட்டிக்கணும்.
ஆ இருந்தாலும் கட்டல அவரை.
ம் அது சுவா. அப்போ என்ன செய்வோம்? இப்படி சாப்பிட்டுட்டு
அடுத்த நம்ம என்ன நடக்குன்றதை பார்ப்போம்.
ஓகே. ஏன் பாருங்க பின்னால
நாடாளும் வம்சமடா.
ஏ அப்படிதான் போடணும். நான் இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், நாங்கள் குட்டி சோலை பாருங்கோ சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்து மேலே நிற்கிறோம். அப்போ தம்பி குட்டி குழம்பிட்டார். அப்போ அவருக்கும் வந்து சாப்பாடை வந்து செய்துட்டு மிக்சிக்க போட்டுறேன். அடிப்போம்னு பார்த்தா கரண்ட் இல்லை. இன்றைக்கு சாப்பிட்றாரு சரி, என்னதோ மோட்டர் வச்சு வந்து மிக்சியில் அடிக்காமல் கொடுத்து தெரியும் அவங்க ஆளுமே.
அண்டே சொப்னா ரஜியான்
ஆனால் நல்லா இருந்தாலும் தம்பிக்கு பயம்.
மிஸ் வந்து என்ன சொல்லிட்டு போன வாண்ட ஞாபகப்படுத்தி பாருங்கோ.
சின்ன சின்ன கொடுக்க சொன்னோம் எனக்கு பயம். சிலருக்கு கூட அடிப்பேன் சிலருக்கு. சரி, அப்போ ஏஞ்சம்மா இப்போ ஏஞ்சம்மா வந்து டான்ஸ் ஆடி காட்ட போகிறா. ஏஞ்சம்மா டான்ஸ் கிளாஸுக்குள்ள போறீங்களா? ஆடுங்களா? ஏ சோமா இருங்க டான்ஸ் ஆட.
அப்பாண்ட ஃபோன் ஆமாம், ஃபோன் கவரா முடுங்கோ.
அப்பாண்ட ஆமாது அது ஃபோன் கவர்.
அதுதான் தேடு தேடி திரிஞ்சான் அந்த கவரைத்தான் உங்களோட ஃபோன் போடுறது.
ஏன் இந்த கவர் என்னத்துக்கு? இந்த ஃபோனில் நீ என்ன இருக்கு? டிஸ்பிளே போட்டது துடிக்குது கிடந்த இந்த ஃபோன். அதுக்கப்புறம் நீ என்ன இருக்கு? இங்கே அஜோய்
இந்த உனக்கு இதான் சரி. இந்த இதை வச்சு
இந்த கம்மு கம்சி பார்த்துக்க வடிவான காலர் கம்சியே இப்படி வடிவா கபாடி கம்பி அந்த ஆனந்தராஜா கம்பி
ம் ஆனந்தராஜ் மாதிரி. இல்லை இல்லை சொல்றது நீங்களாம் நான் ஆனந்தராஜ், அவள் சரத்குமார் மாதிரி.
பாத்தி. அப்போ டோரா பூச்சி குட்டி சொன்னாங்க.
குட்டி சொன்னாக்கா
இங்கே மோனிகாவுக்கு தேமல் எல்லாம் வருது தெரியுமோ? மோத்துல இங்கே இங்கே வருங்க.
அழகு தேமல் தெரியுமா?
அழகு தமிழ்ல ஊத்த தமிழ் வந்து
ஊத்த தேமல் இப்படி வராது இல்லை,
உனக்கு உனக்கு அழகு தமிழா ஊத்த தமிழா? அழகு தமிழ். அதில் தான் அவள் படி வந்துருக்கு. ஏஞ்சமாக்கும் இருக்குங்கிற ஏஞ்சமாக்கும் ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா டான்ஸ் கிளாஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கும். நல்லா இருக்கா?
அப்ப சேர்த்து விடுங்க வந்து.
இனிப்பு புளிப்பெல்லாம் காணுமே, உப்பு புளிப்பெல்லாம். அப்போ நாங்கள் வந்து தம்பி குடிக்க இந்த சாப்பாடை வந்து தீத்த போடுவோம். ஏன்னா சாரியெல்லாம் எடுத்து தச்சாச்சு. ஆனால் எனக்கு ஆ சாரி உடுத்த விடுறேன்னு தெரியலை. ஏன்னாண்டா எனக்கு வந்து சாரி உடுக்க தெரியாது. ஏன்னா எப்படி ஏஞ்சம்மா என்ன மாதிரி வருதாண்டு இந்த சாரி வந்து வெறும் நார்மல் சாரி.
ஏறு அங்க அப்பா வந்துட்டு
ஏன் நான் இதை எடுத்தனாண்டா, சும்மா பள்ளிக்கூடங்கள் நர்சரி இனி பள்ளிக்கூடமாக போயிடுவா வார வருஷம். அப்போ நர்சரிகளுக்கு அப்படியானதுகளுக்கு சும்மா நார்மலாக உடுக்குறாக்கா வந்து இந்த சாரியை வந்து நான் எடுத்தேன். இது வந்து உடம்போட அப்படியே நீட்டாக நிற்கும், புளி பிடிச்சி உடுத்து கூட நான் சொல்லி போட்டு எடுத்தேன். நான் ரெண்டாயிரம் ரூபா தான், ஆயிரத்தி எண்ணூறுரூவா சாரி, ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு ஒரு சாரி. அப்படிங்கண்டா இப்படி பிடிச்சி இப்படி கட்டிட்டு
அப்படியே மேல போட்டு கொண்டு போ.
அப்படியே மேலே போட்டு போனேன். என்னண்டு தானே எல்லாரும் சாரி வந்து உடிக்கணுமோ எனக்குண்டா தெரியல.
ஆ என்ன பிடிச்சிட்டேன் அப்படியோ?
எப்படி எப்படி நல்ல கலர் உள்ள காமிச்சி பிடிக்கலையோ உனக்கு?
கட்டியாச்சு. ம்
ஆனால் அப்படி ஒரு சாரி அம்மா மச்சிக்கா.
அம்மாமாக்கெல்லாம் உடுக்குற சாரி தான் உங்களோட அம்மா வந்து பேசிட்டு போனப்பா.
ம்
ஏன் ஏன் இந்த சாரியை நீ எடுத்த நீ?
அந்த கீழ்
உண்மைக்குமே பிளேன் சாரியெல்லாம் பார்த்தேன் நான். பிளேன் சாரியெல்லாம் மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுலாம் சொல்லினா வேர்க்கெல்லாம் வச்சிருக்குது. அப்போ என்ன பிடிக்கல. அது இது சும்மா நர்சரி தானே, நான் கட்டிட்டு உடுத்துட்டு போகிறக்காக.
இந்த கீழே இருக்கிறதான் பாத்தீங்கன்னா
வரி குதிரை மாதிரி இருக்கும்.
வெரி நான் வெரி குதிரை கம்சி. புளி நான் புளி பிடிச்சிப்ப இந்த சாரியை வந்து நான் புளி பிடிச்சி வைக்க அக்கா உடுத்து வைக்கும்,
அக்கா உடுத்து வைக்குமோ?
அக்கா உடுத்து விடும்.
ம்
என்ன அந்த அங்கட அம்மா எல்லாமே இப்படி இப்படி எல்லாம் புளி பிடிச்சி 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 உடுப்பா சாரி.
எழுபத்தொம்பது எழுபத்தெட்டு எழுபத்தாறு எழுபத்தாறு எழுபத்தாறு
சின்ன புளிட்டுண்டா அப்படி இப்படி பிடிக்கிறேன். அடியே பாட்டா கேளுங்க உங்களை சரி விட சைக்கிளுக்கு அடி ஓடினேன் இந்தியாவில் இருந்து ரெண்டு பேரும்.
ஓகே ஸ்டார்ட் போலாம்.
இது ஆனால் நான் நினைச்ச ரெண்டா உடுப்பணுங்க அம்சி சாரி. உண்மையாக உடுப்பணும், உடத்து காட்டுட்டேன் நான்.
இல்ல வேண்டாம் ஜீவா.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்களா இந்த சாரியை வந்து எங்களோட அக்கா இப்போ கோயிலில் நிற்கிறா. கோயிலால் வந்தா பிறகு எனக்கு அக்கா உடுத்து விட்றேன்னு சொன்னாங்க. வேற பார்ப்போம். நாங்கள் வந்து வெளிக்கிட்டுட்டோம் பார்த்தீங்களோ. இந்த அக்கா வந்து கொடுத்து விட்டாது வந்து உடனடி அக்கா கோயிலில் நின்றாது அவசரமாக வந்து சரி எனக்கு ஒரு சாரி கொடுக்காது இல்லையண்டா பிறகு அக்கா உடனே வந்து இந்த சாரியை வந்து உடுத்துட்டு அக்காக்கள் வந்து வீட்டை போய் கொண்டிருக்கணும்.
ஓ அவ எதிர்ப்பு மக்களே பாருங்க, சாரி வடிவா காட்டுங்க. சாரியை வந்து எடுக்கல, இங்கே எடுத்துக்கொண்டு வந்த பிறகு வந்து சொன்னவேல் என்ன சாரி எடுத்திருக்க, வயசு போனாங்க கட்டுற சாரி மாதிரி இருக்குண்டு. ஆனால் கட்டினா பிறகு இப்படி இருக்கான்னு பார்த்தீங்களோ,
இளமை இதோ இந்த சாரி வந்து எனக்கு பிடிச்சிருந்த கலர் மற்ற நைஸான சாரி எடுத்து அக்கா சொன்ன தானும் இப்படி சாரிகள் எடுத்து வைக்கணும். மற்ற சுக்குவலுக்கும் பள்ளிக்கூடங்கள் இதற்கு சுகம் மற்றது வடிவாக இருக்குல்ல பார்த்தீங்கன்னா.
நல்ல வடிவாக கிடக்கு இந்த சாரி.
வடிவா நாளைக்கு எது உடுத்தாலும் வடிவு தானே.
சிம்பிளான நல்ல சாரி தான் வடிவாக இருக்குன்னு சொன்னாங்க.
மச்சிங் மச்சிங் பார்த்தீங்களா கூட்டத்துக்கு மச்சிங்.
ஓ மத் மற்றது வேட்டி வேட்டி கட்ட போறணும்னு சொல்லியிருந்தான் தானே. நான் சும்மா சொன்னது சொல்லியிருந்தான்.
இது ஆ
வேட்டியெல்லாம் கட்டிக்கொண்டு கோயிலுக்கு தான் போகிறது, இல்லாட்டி கல்யாணம் அப்படின்னு சொன்னால் தான் போகிறது.
இது சும்மா பள்ளிக்கூடத்தில் மீட்டிங்
இது வந்து ஒரு மீட்டிங் தானே. அப்போ ரெண்டு பேரையும் பெற சொன்னதுக்காக. ஆனால் நாங்கள் சொல்லி வச்ச மாதிரி போடையில எதர்ச்சியாக தான் போட்டது. ஆனால் இதாயிட்டு நான் வெள்ளை சட்டை தான் போடுவோம்னு எடுத்து போட்டு பிறகு வேர்வையாக கிடக்கு ஊற்றி ஆயிரம் கொண்டு போட்டு இந்த சட்டை எடுத்து போட்டேன்.
அமைச்சிட்டு அது என்ன
இப்போ மீட்டிங்காக நேரம் வந்து ஒரே ஒரு நிமிஷம்
வெள்ளை போட்டாலும் மேட்சிங்காக தான் இருக்கும்.
ஓ ஓ ஐயோ நான் போவோம் போய் நான் வந்துட்டு ஓகே
தான் கிடக்கு. இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் போகணும். அப்போ நாங்கள் இப்போ வலிக்கிறோம். வலிக்கிட்டு கூட்டத்தில் கலந்து கொண்டுட்டு பிறகு வந்து வீடியோ தொடருவோமே.
அப்புறம் வந்து தொடர் ஒரு செத்த விடுங்க என்ன
இப்படி இப்படி கொஞ்சம் உயர்த்து. ஆ அப்படி அப்படி. ம் ம் சரி என்ன ரெடி.
சரி ஓகே.
ம்
இப்போ நாங்கள் வந்து மீட்டிங்கால் வந்துட்டோம். என்ன சார்
மீட்டிங்கால் வந்துட்டோம். ஸோ நாவப்பழம் எல்லாம் விற்று போட்டு அனுவை கூட்டிக் கொண்டே நாவப்பழம் எல்லாம் விற்று போட்டு வந்தாச்சு என்ன. இப்போ அப்படியே வரைக்குள்ள வந்து நாங்கள் தம்பி குட்டியை வந்து சாரோக்காவிட்டான கொடுத்துட்டு வந்தது.
சர்வக்காவிட்ட
அப்போ அங்கே போக தம்பியாக்கள் அக்கினி கவிதாசாக்கள் நின்றினோம்.
போய்
அப்போ அக்கினியை கடன் இப்படி ஆள் அப்போ சரக்கினு சொல்ல போமுடா போ வேறா போ தான் மட்டும் பிடிக்கலாம் போட்டுதான் நாவல் பழம் விற்கிறார்கள் மாதிரியே இருக்கான்.
நாலு பழம் விற்கிறார்கள் வேறு ஆ
மற்றது சாரோக்காவட்டையும் போக நாவப்பழம் தந்தவே இல்லை சாப்பிட இல்லை.
அந்த சாப்பிட்டு கொண்டிருந்தாரு.
அப்போ நான் ஒன்று நினைச்சேன், ஒரு சுலகையும் தூக்கி தலையில் வச்சு விட்டாங்க. இந்த வட்டப்பட்டி கடாகம் கொண்டு விடும், அதையும் தூக்கி தலையில் வச்சு விட்டா அப்படியே நாப்பழத்தால் ஆச்சி மாதிரியே இருக்கும்னு நினைச்சேன்.
வட்டம் வட்டம் பட்டி அது இன்னும் இல்லை.
என்னம்மா என்னப்பா என்னவா அச்சா ஓகே.
அப்பா கமரா வறுத்து கொண்டு போகிறோம்.
அப்போ நாங்கள் வந்து இப்போ மீட்டிங்க்கு போயிட்டு வந்த நாங்கள். அப்போ மீட்டிங்கு ஏன் அவசரமாக வச்ச வேலைன்னு பார்த்தேன்னு சொன்னால், அதாவது வந்து ஏஞ்சம்மா வந்து வாராண்டு வந்து ஸ்கூல் போகிறா. அப்போ அதற்காக தான் இந்த மீட்டிங் வந்து வச்ச வேல். அப்போ உண்மைக்குமே வந்து இன்றைக்கு டீச்சர்ஸ் மாதிரி வந்து மூன்று பேர் வந்திருந்த வேலை என்ன. ஸோ அதாவது வந்து ஸ்கூலில் படிப்பிக்கிற டீச்சர் மாதிரி வந்து மூன்று பேர் வந்திருந்த வேல்.
ஓ குற்றலையில் படிக்கிற டீச்சர்
அப்போ அவங்க வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மைக்கும் வந்து பெற்றோர்கள் என்ன நினைப்பினோம், பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணுன்றதெல்லாம் ஆர்வமாக இருக்கணும். ஆனால் பிள்ளைகள்ன்ற அந்த அறிவுத்திறன் வளர்ச்சியில் வந்து பெரிய அளவில் யாருமே கவனம் செலுத்துகிற மாதிரிக்கு தெரியல. அதுலேயே வந்து குறிப்பாக பெண்கள் எடுத்தால் பெண்கள் வந்து பிள்ளைய படிக்க வைக்கணும், அந்த டியூஷனுக்கு விடணும், இந்த டியூஷனுக்கு விடணும், இங்கிலீஷில் மீடியத்துக்கு சேர்க்கணும், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கரைச்சல் பிள்ளைகளுக்கு குடிக்கணுமாம். அது எல்லாமே வந்து கூடாதாம். அதாவது வந்து நேசரி படிக்கிற பிள்ளைகளுக்கு. ஓகே, அப்போ இடையில தம்பிக்குட்டி வந்து ஏஞ்சம்மாவை கவி பிடிச்சிட்டார். அப்போ அதால் வந்து வீடியோ கட்டாக இருக்கும். அதாவது வந்து நேசரியில் சொன்ன விஷயம் இதுதான். ஸோ பிள்ளைகளுக்கு வந்து மூன்றாம் வகுப்புக்கு பிறகுதான் வந்து பிள்ளைகள் வந்து கொஞ்சம் படிப்பில் வந்து ஆர்வம் காட்டுவினம். அது வரைக்கும் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பில் பெருசான ஒரு ஆர்வம் இருக்காது. மற்றது வந்து மூன்றாம் வகுப்புக்கு பிறகு தான் டியூஷன் அப்படி இப்படின்ட்டுலாம் கொண்டு விட சொன்னவே. ஏன்னு சொன்னால் பிள்ளைகள மூளை வளர்ச்சி திறன் வந்து கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுதாம். ஸோ படிக்கிறது மட்டும் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலமாக இருக்காதாம். மற்றது வந்து அந்த மூளை வளர்ச்சின்றது வந்து கட்டாயம் இருக்கணுமாம் அப்படின்னு சொல்லி நிறைய அறிவுரையெல்லாம் டீச்சர்ஸ் மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் சொல்லியிருந்தோம், பிள்ளைகளை வந்து டியூஷனுக்குன்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு விட வேண்டாம். மற்றது வீட்டில் படிக்க வைக்க கூட. ஓ
அப்புறம் என்ன
இங்கே ஆளுகளை காட்டுங்க, இங்கே நீல சைக்கிளுக்கு நீல காய்ச்சி போட்டு கொண்டு
நிப்பாட்டுங்க தம்பி, முடிவுகள் அடிபடுது. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க முதல்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
பார்த்தீங்களா? நீங்கள் எடுங்க, நான் பாட்டு போடுறேன். அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து சின்ன பிள்ளைகள் இப்போ அஞ்சு வயசு இவியலுக்கெல்லாம் வார வருஷம் ஸ்கூல் போக போய் நம்ம அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ எழுத்துவள் வந்து தெரிஞ்சா சரி, ம- மற்ற நாங்கள் அந்த கட்டாயப்படுத்தி இதை வாசிக்கணும் அது செய்கிறதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கணும்.
அதுதானே என்ன.
இப்போதைக்கு அவங்கள்ட்ட வயசுக்கு வந்து அது தேவையில்லை. அது வந்து இப்போ வந்து முதலாம் ஆண்டு கொண்டு போனாலும் இப்போ என்ன சொல்லிக் கொடுக்க போயினமா நான் அப்படி இப்படி தான் கொஞ்சம் இதுகெல்லாம் சொல்லி கொடுக்க போயினமா எழுத்து.
ஓ, அந்த ஃபஸ்ட் டேர்ம் வரைக்கும் அந்த எழுத்து ரெண்டு வந்து நடவடாதாம என்ன ஸ்கூலை பொறுத்த வரைக்கும்.
ஓ அந்த அது மட்டும். ஓ
ரெண்டாம் டேர்முக்கு பிறகு தான் அந்த எழுதவே பழக்க ஆரம்பிப்பினவாம். அது வரைக்கும் பிள்ளைன்ற அந்த என்ன சொல்கிற ஆக்டிவிட்டிகள் மற்ற செயல்பாடுகள் என்ன மாதிரி நேசரியில் பழக்க வழக்கங்கள் ஒழுங்காக பழகிருக்கணும், அதுகளை தான் நிறையவுமே எதிர்பார்ப்பினவாம். ஸோ அப்படி சொல்லிக்க நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கம்மா வந்து அப்படி சொல்கிற விதத்தில் பார்க்க கொஞ்சம் நூற்றுக்கு எண்பது வீதம் இன்னைக்கு இருக்கிறேன்.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் நானும் வந்து ஏஞ்சம்மாவுக்கு படிப்பிக்கிறேன்னு சொன்னால் ஒரு ரூமுக்கு கூட்டி கொண்டு வச்சு படிப்பிக்கிறேன்னு சொன்னால் சும்மா பத்து இருபது நிமிஷம் படிப்பிக்கிறீங்கள, நிறைய மணத்தியாலம் படிப்பிக்கிறது.
அப்படி இல்லை, ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து நான் எத்தனை டியூஷனுக்கு கொண்டு போய் எத்தனை டியூஷன் இங்கிலீஷ் டியூஷனுக்கு தமிழ் டியூஷனுக்கு தமிழேக்க டீச்சர் சொல்லினா நாங்கள் சொல்கிறோம் விட நீங்களும் வீட்டில் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா நல்ல மண்டா. அப்போ அதை நாங்கள் வந்து
அதைத்தான் டீச்சர் இப்போ சொன்னவா, நீங்கள் டியூஷனுக்கு விட்டு பிள்ளைய படிப்பிக்கிற நினைக்கிற நேரம் நீங்கள் கவனம் எடுத்து நீங்கள் கவனம் எடுத்து பிள்ளைக்கு ஒரு பத்து நிமிஷம், ஸோ பிள்ளைக்கு பத்து நிமிஷம் மட்டும் படிப்பு சொல்லிக் கொடுங்க.
நீங்கள் வீட்டில் டீச்சராக மாதிரி இருக்கட்டுமா? ம்
பிள்ளை வந்து நேசிப்போட படிப்பை கற்றுக்கொள்ளு கொள்ளும். மற்ற நான் என்ன விஷயத்தை உங்களுக்கு நான் சொன்னேன், நீங்கள் அடிக்கடி டியூஷன்களுக்கு அங்கே இங்கேன்னு கொண்டு வரீங்க.
ம்
பிள்ளைகளுக்கு வந்து பழக்க வழக்கம் முதல் முக்கியம்.
ம்
பழக்க வழக்கம் இருந்தால் பிள்ளைகள் தண்டவாட்டில் படிக்குங்களண்டு. இதே கதையை அந்த டீச்சர் சொல்லலையோ?
ம் சொன்னவா டீச்சர்?
வேற என்ன சொன்னோம் நான் சொன்னது?
நீங்கள் சொன்னது ஞாபகம் இல்லை, டீச்சர் சொன்னதா
படிப்பை பிள்ளைகளுக்கு திணிக்கக்கூடாது.
திணிக்க கூடாண்டு அவங்க சொன்னாங்க. இப்போ எல்லா பேரண்ட்ஸும் இப்போ வருவினம்மா வந்துட்டு இந்த பிள்ளை இந்த டியூஷனுக்கு போகுது, அங்கே போகுது, இந்த பிள்ளை அஞ்சு டியூஷனுக்கு போகுது, உன்னோட படிக்கிற பிள்ளை, அப்போ நானும் அஞ்சு டியூஷனுக்கு விடணும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்காம போட்டிகள் போடாமல் அப்படி செய்யாதுங்க. முதல்ல கூட பிள்ளைகளை வந்து பார்க்கட்டுமா அப்படின்னு சொன்னவா.
அதுதான்.
அந்த கண்டபடி வந்து ஆக அந்த கண்டபடி டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போடுறது, டான்ஸுக்கு போடுறது, அங்கே இங்கே வேறு கிளாஸுகளுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரைவேட்டாக கிளாஸுக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போவோம். நம்ம வந்து சின்ன பிள்ளை இப்போ வந்து சின்ன பிள்ளை, அப்போ அவங்கள்ட்ட
அடுத்தது அவங்களுக்கு இப்போ நாங்கள் சொல்லிக் கொடுக்க பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுவாங்களாம். அப்புறம் மூன்றாம் வகுப்பு நாலாம் வகுப்பு வரைக்கும் பிள்ளைகள படிப்பு திறன் வந்து நல்லா குறைஞ்சிருமாம்.
மூன்றாவது குறைஞ்சிட்டோம். ஆமாம்,
அடிமுட்டாள்தனமாக போகிறதுக்கான சந்தர்ப்பமும் இருக்காங்க. ஏன்டா பிள்ளைகளுக்கு படிப்பு வெறுத்துருமாம். அப்போ டீ ஏற்கனவே படித்ததை டீச்சர் பள்ளிக்கூடத்தில் வந்து விளங்கப்படுத்திக்க படிப்பிக்க பிள்ளைகளுக்கு வெறுத்துருமாம், படிக்காதெல்லாம். அதை விட்டுட்டு பேசாமல் இருக்குங்களாம். மற்றது வந்து டீச்சரே வந்து கேட்குங்களாம், டீச்சர் எனக்கு பத்தும் பன்னெண்டும் கணக்கு தாங்கோ அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய வகுப்புக்குரிய கண்ட கணக்குகள் எல்லாத்தையும் கேட்க கேட்கல அது வந்து தாங்கள் சின்னாக்களுக்குரிய பாடத்தை எடுத்து கொண்டு வரைக்க பிள்ளைகள படிப்பெல்லாம் குழப்பமா என்ன.
இவியலுக்கு அதை வறுத்து போடுமாண்ட.
ஸோ அதால் வந்து நேசரி படிக்கிறார்கள் சரியான ஒரு அவதானத்தோடு இருக்கணுமா.
ம் அதான் சொல்லிடுறேனே.
பிள்ளைகளுக்கு வந்து படிப்பை வந்து திணிக்காமல் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பை வந்து நேசிக்க கற்றுக் கொடுங்குவோம்.
ஓ மற்ற வீட்டில் நீங்களும் பெற்றோராக இருக்கிற நீங்களும் வந்து பிள்ளைகளோட வடிவாக கதை காட்டுமா. முத கதை இங்கே கொஞ்சம் நேரம் கதை இங்கே நடந்து கொஞ்ச நேரம் பின்னேரங்களில் வந்து கூட்டி கொண்டு போகட்டுமா, கூட்டி கொண்டு அந்த மரங்களை காட்டலாமா, அப்படி இப்படிகள் மற்ற கொஞ்சம் கதைகள் வீட்டில எல்லாம் கதைகள் சொல்லி கொடுக்கலாமா. அப்படி பிள்ளைகளோட போனுகள் தயவு செய்து பிள்ளைகளுக்கு வந்து போனுகள் தொலைக்காட்சிகள் வந்து காட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கணும். என்ன போனுகளால் சில பிள்ளைகள் வந்து சரியான இதாக போய் கொண்டு இருக்குதெல்லாம் போனுகளால் அந்த மற்ற டிவி பார்க்க.
அது வந்து மூளை வளர்ச்சி.
அப்போ தான் டீச்சர் சொன்னால் தான் ஒரு பிள்ளைக்கு சொல்லி விட்டானா வீட்டில் ஃபோன் பார்க்கக்கூடாது. அப்போ அந்த பிள்ளை வந்து சொல்லிச்சுதான், ஓன் டீச்சர் நான் இன்றைக்கி ஃபோன் பார்க்கல டிவி பார்த்துறாரு. அப்போ டீச்சர் சொல்கிறா, அதான் சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது, நீங்களாம் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபோனுகள் வந்து கையில் வந்து கொடுக்க வேணாம். சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு தீர்த்தேக்கு நாங்கள் என்ன செய்வோம், கையில் ஃபோனை கொடுத்துட்டு சாப்பாடு தீர்த்துறோம். அப்போ அதுக்கு என்ன சாப்பாடு வயிற்றுக்குள்ள போகுதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து சரியான இதாக வந்து வளர்க்கட்டாம. ஆனால் இந்த இனி இனி காலங்களில் வந்து பிள்ளைகளோட பழக்க வழக்கங்கள் இனியிலேருந்து வந்து மாறிக்கொண்டு போகுதான். பொம்பளை பிள்ளைகளும் சரி ஆம்பளை பிள்ளைகளும் சரி, பொம்பளை பிள்ளைகள் வந்து ஆம்பளை பிள்ளைகள் மாதிரி அளவுக்கு வந்து மாறிக்கொண்டு போகிற காலம் வருதான்.
அதுதான் பழக்க
அப்போ கண்ணும் கருத்துமா வந்து அவதானமாக வந்து பழக்க
பழக்க வழக்கத்தை முதல் சொல்லிக் கொடுங்க. பழக்க வழக்கம் பிள்ளைகளுக்கு ஒழுங்காக இருந்துச்சுன்னு சொன்னால் படிப்பு நீங்கள் திணிக்க தேவையில்லை, அது தண்டை பாட்டிலே பிள்ளைகளுக்கு ஏறுமென்ற ஒரு டீச்சர் மாதிரி சொல்லிக்க அதை வந்து உண்மைக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளணுமே அந்த விஷயத்தை.
ம்
என்ன சொன்னால் அவங்களுக்கு தான் தெரியும், எத்தனையோ பிள்ளைகளோட பழகுவாங்க, எத்தனையோ பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தான் தெரியும் ஒவ்வொரு பிள்ளைங்க செயல்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லி. அப்போ டீச்சர் சொல்லி கவலைப்பட்டா, எங்களை எங்கள்கிட்ட நேசரியில் வந்து படித்து நல்ல பிள்ளையாக பேர் எடுத்து கொண்டு போன பிள்ளைகள் இப்போ ஓஎல் எழுத போதுகளாம் என்னென்னு சொல்கிறது, படிக்கிற பாத்ரூமுக்கே இருந்து போதை பழக்கங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் செய்கிறதுன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து கவலைப்பட்டிருந்தா.
சில சில வேறு எல்லாக்கள்
ஸோ பிள்ளைகள் வந்து பிறக்கேக்கே நல்ல மாதிரி தான் பிறக்கும் என்ன. ஸோ வளர்க்கே அது வந்து நல்ல மாதிரி தான் வளரணும். ஸோ வளர்க்குறது வந்து பெற்றோர் ஆகிய கடமை தான். ஸோ பதினெட்டு வயசு வரைக்கும் பிள்ளைகள் வந்து சிறுவர்கள் தான். பதினெட்டு வயசுக்குள்ளே பிள்ளைகள் பிழைச்சின்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்களுடைய அம்மா அப்பா தானே என்ன. ஸோ பதினெட்டு வயசுக்கு பிறகு பிள்ளைகள் பிழைக்கன்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு சொந்த புத்தி வந்து ஸோ அவங்களுடைய செயல்பாட்டில் செயல்படுறதான் பிள்ளைகள். ஸோ பதினெட்டு வயசுக்குள்ளே எந்த பிள்ளை பிழைச்சாலும் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்களுடைய அம்மா அப்பா தான். ஸோ இது வந்து நாங்கள் கண்ட அனுபவத்துலேயும் சரி, இப்போ டீச்சராக சொன்ன அனுபவத்துலேயுமே எங்களுக்கு விளங்கி கொண்டது என்ன. ஓகே, இப்போ சர்மேகா அடுப்பில் இப்பயே கையை வச்சுட்டா இயலாத போல இருக்கா.
வேலாது
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்வோம். ஸோ உண்மைக்கு வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் ஒரே பிஸியாகவே போயிட்டு தானே.
போயிட்டு உண்மைக்குமே நல்ல ஒரு பயனுள்ள ஒரு கூட்டமாக வந்து அமைஞ்சது.
ம் அமைஞ்சது. ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது.
இன்றைக்கு வந்து மீட்டிங் வந்து சொல்லி நிறைய இது சொன்ன வேணாம். உண்மைக்குமே எல்லாம் வந்து கருத்தில் வந்து எடுத்துக்கொண்டாங்களே.
ஓ ஓகே, அப்போ நாங்களும் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
இன்னும் ஒரு புதிய சந்திக்கிறோம்.